Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற ஃபால்ஸ் டேம் இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பாபநாசம் அணை, இதை தலையணை அணைன்னு சொல்கிறாங்க. இது திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் 1942வது வருஷம் கட்டப்பட்டது. இந்த அணை வந்து திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு பாசன வசதியை கொடுக்குது. இது வந்து திருநெல்வேலியிலிருந்து மேற்கு பக்கமாக சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கே குளிக்கிறதுக்கு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி தரல. ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருக்குது. இதில் எங்கே ஆழம் அதிகம் இதெல்லாம் வந்து பழக்கமானவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் இந்த டேமுக்கு வர்றதுக்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க. குளிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. கார், பஸ், ஆட்டோ எதுவுமே அலோவ் பண்ணுறதில்ல. ஒரு குறுகலான வழி, அதில் டூ வீலரில் மட்டும்தான் போக முடியும். கொஞ்சம் பழக்கப்பட்டவங்க மட்டும் இங்கே போய் குளிக்கிறாங்க. இது கொஞ்சம் ரிஸ்கியான ஏரியா. சில இடத்துல ஆழம் அதிகமாக இருக்கும், சுழலும் அதிகமாக இருக்கும். அதனால் நிறைய பேர் இங்கே உயிரிழந்ததாக சொல்கிறாங்க. அதனால் எல்லாருக்கும் இங்கே குளிக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது. நீங்கள் அப்படி போகணும்னு நினச்சிங்கன்னா பழக்கப்பட்டவங்களோட போயிட்டு சேஃப்டியான இடம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே மட்டும் உட்காந்து நீங்கள் குளிச்சுட்டு வரலாம். சில இடத்துல தொட்டி மாதிரி கட்டி வச்சுருக்காங்க, அங்கெல்லாம் சேஃப்டியாக நீங்கள் குளிக்கலாம். அதனால் பழக்கமானவங்களோட மட்டும்தான் நீங்கள் போகணும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே இருக்கிற சீனரியை பார்த்தாக்கா வர்றதுக்கே மனசு வராது. இந்த சில்லுன்னு இருக்கும் தண்ணியும். இதோட கொள்ளளவு வந்து 5500 மில்லியன்னு சொல்கிறாங்க. இது திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் உள்ள வயல்களுக்கு பாசன வசதிக்காக கட்டப்பட்டது. இதை வந்து காரையார் அணைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் தெரிஞ்சவங்களோட போயிட்டு சேஃப்டியான இடம் பார்த்து அங்கே உட்காந்து குளித்தோம். இங்கே வந்து உட்காந்து குளிக்கிற மாதிரி இருக்கும், மற்ற ஃபால்ஸ்லலாம் நின்று குளிக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் போயிட்டு அங்கே சேஃப்டியான இடம் பார்த்து குளிச்சுட்டு வந்தோம். ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ரொம்ப சேஃப்டியாக நடந்து போனோம். ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க, ஒரு பக்கம் அப்படியே ஃபால்ஸ் மாதிரி கொட்டும். கொஞ்சம் தூரம் தரை போட்டிருப்பாங்க, அந்த தரை மேலே நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க கூட சுழலில் மாட்டி அப்படியே இழுத்துட்டு போயிடுமா, அந்த அளவுக்கு ரிஸ்கியான ஏரியா. அதனால தான் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு பர்மிஷன் தரல. நீங்கள் போகிறது இருந்தால் ஜாக்கிரதையாக சேஃப்டியான இடம் போய் பார்த்து குளிச்சுட்டு வாங்க. நாங்கள் இந்த மாதிரி இடத்துல தான் உட்காந்து குளிச்சுட்டு வந்தோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
இந்த Agasthiyarfalls வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்தில் இருக்குது. இந்த அருவிக்கு காரையார் மற்றும் சேர்வலாறு நீர்த்தேக்கத்துலேருந்து தண்ணி வருது. வருஷத்தில் 365 நாளும் இதில் தண்ணி இருக்கும். இது வந்து 25 அடி உயரத்துலேருந்து ஃபால்ஸ் விழுது. இது வந்து திருநெல்வேலியில் முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருக்குது. இங்கே ஆண்டு முழுசும் தண்ணி வர்றதால சுற்றுலா பயணிகள் அதிகமாக இங்கே வந்துக்கிட்டே இருக்காங்க. இதோ இப்போ தெரியுது பாருங்கள் கீழே, அது வந்து தலையணை. தலையணை வந்து கீழே இருக்கும். மலை மேலே ஏறி போனால் அகஸ்தியர் ஃபால்ஸு. அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு நம்ம காரில் போகலாம். அதுக்கு தனியாக மேலே போகிறதுக்கு காருக்கும் டிக்கெட் வாங்குறாங்க. நாங்கள் வந்து டூ வீலரில் போயிட்டு தலையணையில் குளிச்சுட்டு திரும்ப டூ வீலர் கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு திரும்ப கார் எடுத்துக்கிட்டு அகஸ்தியர் ஃபால்ஸ் போனோம். கார் வந்து இந்த அகஸ்தியர் ஃபால்ஸ் வந்து மலை மேலே இருக்கும். இதுக்கு என்ட்ரி டிக்கெட்டும் போடுறாங்க. இதுவும் போகிற வழியெல்லாம் இயற்கை அழகோடு இருக்கும். இங்கே வந்து இந்த நீர்மின் நிலையமும் அமைச்சிருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து கரண்ட் எடுக்கிறாங்க. அந்த நீர்மின் நிலையமும் இங்கே இருக்குது. லெஃப்ட் சைடு தெரியுது பாருங்கள். இது இயற்கை எழிலோட அழகாக இருக்கும் போகிற வழியெல்லாம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த அகஸ்தியர் ஃபால்ஸில் 365 டேஸும் தண்ணி இருக்கும். அதனால் இங்கே எப்பயுமே சுற்றுலா பயணிகள் வருவாங்க. ஆனால் மழை அதிகமாக இருந்தாலோ இல்லை ஃப்ளட்டு டைம்லேயோ வந்து பர்மிஷன் கிடைக்காது. மற்ற டைமில் மழை ஃப்ளட்டு இல்லாத டைமில் நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணலாம். இது அகஸ்தியர் ஃபால்ஸுக்கு போகிற வழி தான். நீங்கள் எல்லாம் ரசித்து பார்க்கணுன்றதுக்காக தான் ஸ்லோவாக நாங்கள் ஸ்லோவாக காரில் போய் வீடியோ எடுத்தோம். இங்கே வந்து உடை மாற்றுறதுக்கு கூட, குளிச்சுட்டு உடை மாற்றுறதுக்கு கூட இடம்லாம் இருக்குது, ரூம்ஸ்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் இங்கே போகும்போது ட்ரெஸ்ஸெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வரலாம். இங்கே டெய்லியே நிறைய சுற்றுலா பயணிகள் வராங்க. அதுவும் நாங்கள் போனது சம்மர் வெக்கேஷன்றதால நிறைய பேர் வந்திருந்தாங்க.
இங்கே பக்கத்துலேயே கோயில்லாம் கூட இருக்குது. நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அதனால் குற்றாலம் போகிறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. இந்த அகஸ்தியர் ஃபால்ஸில் குளித்ததே எங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அதனால் நாங்கள் வந்து தலையணைக்கு போனோம், அகஸ்தியர் ஃபால்ஸ் போனோம், அப்புறம் மணிமுத்தாறு ஃபால்ஸ் போனோம். அதனால் குற்றாலம் ஃபால்ஸ் நாங்கள் போகல. போகிற வழியே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே சீனரியாக இருந்தது. இயற்கை ஆர்வலர்கள், ட்ராவலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணணும். ஆனால் இங்கே மங்கிலாம் நிறையா இருக்கும். இங்கே ஹோட்டல்ஸும் எதுவும் இருக்காது. நீங்கள் சாப்பிட்டு வரணும், இல்லை சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும். இங்கே மங்கிலாம் நிறையா இருக்கும். சேஃப்டியாக உங்கள் பொருளை பாதுகாத்து வச்சுக்கணும். அவ்வளோதான், கிட்ட வந்துட்டோம். ஃபால்ஸில் எல்லோரும் குளிச்சிட்ருக்காங்க. நாங்களும் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அடுத்தது மணிமுத்தாறு ஃபால்ஸ் போனோம். மணிமுத்தாறு அருவி திருநெல்வேலி நகருக்கு வடக்கே சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது மேற்கு தொடர்ச்சி மலையின் கீழ்ப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. மணிமுத்தாறு அணை அதோட நீர்த்தேக்க பகுதிக்கு போகும்போது அருவிகளுக்கு செல்லும் பயணம் ரொம்ப அழகானதாக இருக்கும். இந்த அருவி வந்து அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டிருக்கு. அதனால் பரபரப்பான நகரத்துலேருந்து ஒதுக்குப்புறமாக அமைஞ்சிருக்கு. இந்த பகுதி களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தின் கீழே வருது. அதனால் சில வனவிலங்குகளை கூட நீங்கள் பார்க்கலாம். இது கட்டாயம் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.